வருகின்ற டிசம்பர் பத்தாம் தேதியை மட்டும் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அதாவது டிசம்பர் பத்து அன்னைக்கு கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய முருகப்பெருமானுக்கு ரொம்பவே விசேஷமான சஷ்டி வருது. இதுதான் கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய கடைசி சஷ்டியும் கூட. இந்த விசேஷமான நாள்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு murugan ஐ பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே கமெண்ட்ல ஓ முருகான்னு பதிவு பண்ணிடுங்க. எதனால இந்த சஷ்டி நாள் ரொம்பவே விசேஷமானதுன்னு சொல்றேன்னா, பொதுவா கார்த்திகை மாசம் முழுவதுமே முருகப்பெருமானுடைய அருள் நிறைஞ்சு இருக்கும். அதுவும் இல்லாம இந்த கடைசி சஷ்டியில நீங்க ஒரு எளிமையான விஷயத்த செய்யறதுனால முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். அப்படி என்ன எளிமையான விஷயம்னா ஒண்ணுமே இல்லைங்க. காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டை சுத்தப்படுத்திட்டு முருகப்பெருமான் கோவிலுக்கோ அல்லது வீட்டிலேயே இருந்தாலும் சரி, உங்களுடைய கையால ஒரு விளக்கு ஏத்தி வழிபட்டாலே போதும், உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவார் முருகப்பெருமான். அதனால இந்த கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய கடைசி சஷ்டியில நீங்க முருகப்பெருமானை நினைத்து ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து மனதார வழிபட்டால் மட்டுமே போதும். கார்த்திகை மைந்தன் கதிர்வேலன் உங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கிவிடுவார்.